வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் தனுசு ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்களையும் குரு பெயர்ச்சி பலன்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஏன் ரெண்டையும் ஒன்னா பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் புத்தாண்டுங்கிறது சித்திரை 1, அதுல இருந்து 18 நாள்லயே குரு பெயர்ச்சி நடக்குது. அதாவது சித்திரை 18ஆம் தேதி, இங்கிலீஷ்ல மே 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பெயர்ச்சி நடக்குது. அதனாலதான் ரெண்டையும் ஒன்னா போடுறோம். இந்த வருஷத்துல பெரிய கிரக பெயர்ச்சியான ராகு கேதுவோ சனி பெயர்ச்சியோ இந்த தமிழ் புத்தாண்டுல இல்லை. அதனாலதான் நம்ம வந்து ஒரே வீடியோல போடுறோம். இன்னொன்னு, தனுசு ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப முக்கியம். 12 ராசியுமே குரு பெயர்ச்சியை எப்பவுமே ரொம்ப ஆவலோட பார்த்துட்டு இருப்பாங்க. அதுல தனுசு ராசியும் மீன ராசியும் தான் ரொம்ப அதிக எதிர்பார்ப்போட இருப்பாங்க. காரணம், இந்த ரெண்டு ராசிக்கும் அதிபதி குரு பகவான். அப்ப இந்த குரு தான் இவர்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய கிரகம். அப்ப இது எங்க இருக்குங்கிறத ரொம்ப ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய தனுசு ராசிக்கு கடந்த ஒரு வருஷமா 5ல குரு இருந்தார். இப்ப 6ஆம் இடத்துக்கு போறார். அதாவது 5ஆம் இடமான மேசராசியில் இருந்த குரு இப்பொழுது 6ஆம் இடமான ரிஷப ராசிக்கு போறார். இது என்ன மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்துங்கிறதா இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோல வெறும் குரு பெயர்ச்சி பலனும் குரு பார்வையை மட்டும் பார்க்க போறதில்லை. உங்கள் ராசிக்கு 10ல் இருக்கிற கேது, உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் இருக்கும் சனி, 4ல் இருக்கும் ராகு, இதையெல்லாம் வச்சும் சனியோட 3ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 10ஆம் பார்வை, இதையெல்லாம் அடிப்படையாக வச்சுதான் நம்ம இந்த வருஷ பலனை போட போறோம். அதே மாதிரி இந்த வருஷத்துல இந்த கிரக மாற்றம்லாம் இல்லாததுனாலையும் இந்த பலன் தான் உங்க வாழ்க்கையில அப்படியே நடக்கும். அப்ப இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வருஷம் பூராமே உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்தா இந்த வீடியோவை நீங்க திரும்பி கேட்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான வீடியோவா இருக்கிறதுனால இதை நீங்க வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து நீங்க ஏதாவது சந்தேகம் வரும்போது இந்த வீடியோவை பார்க்க முடியும். இந்த தனுசு ராசி அப்படிங்கிறது மூல நட்சத்திரத்துல 1 2 3 4ஆம் பாதமும், பூராட நட்சத்திரத்துல 1 2 3 4ஆம் பாதத்தையும், உத்திராட நட்சத்திரத்துல 1ஆம் பாதத்தையும் கொண்டது. அதுல மூல நட்சத்திரம்ங்கிறது கேதுவோடது, பூராட நட்சத்திரம்ங்கிறது சுக்கிரனோட நட்சத்திரம், உத்திராடம்ங்கிறது சூரியன் நட்சத்திரம். இந்த ராசியின் அதிபதி தான் ஏற்கனவே நம்ம சொன்னோம் குரு பகவான். அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் உங்களுக்கு 5ல இருந்து 6க்கு போறார். நிறைய வீடியோ பார்த்து குழம்பி போய் இருப்பீங்க. அதனாலதான் இந்த வீடியோவோட தொடக்கத்திலேயே சொல்லிடுறேன், குரு 6ல் போய் மறைஞ்சிட்டா கெட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. 6ஆம் இடம் என்பது ஜோதிடத்துல மறைவு ஸ்தானம். உண்மையே 6ஆம் இடம் என்பது வம்பு, வழக்கு, நோய், எதிரி, கடன் எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய இடம். அங்க போய் குரு அமர்ந்துட்டா மோசமா அப்படின்னு இங்குதான் நம்ம வந்து கவனமாக சில விஷயங்களை பார்க்கணும். பொத்தம் பொதுவா குரு போய் உட்கார்ந்துட்டா கெட்டு போயிடும். அப்ப குரு போய் அமர்ந்தால் அந்த இடம் நல்லா இல்லை. ஜென்மத்தில் குரு இருந்தால் ராமர் வனவாசம் போனார். 10ஆம் இடத்துக்கு குரு வந்தால் தொழில் நாசம். அப்ப 6ஆம் இடத்துக்கு குரு வந்தா எதிரி நாசம், கடன் நாசம், நோய் நாசம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும் இல்லையா? அந்த மாதிரிதான் குரு இருக்கும் இடம் பால்னா ஆறாம் இடம் எதை குறிக்குது? இதையெல்லாம் குறிக்குது. அப்ப அந்த இடத்துல குரு அமர்ந்தா அந்த இடமெல்லாம் வீணா போயிடும். அப்ப அந்த இடமெல்லாம் நீங்கிருமே, நல்லது தானே? அந்த மாதிரி நினைச்சுக்கிங்க. குரு ஆறாம் இடத்துல அமர்ந்து என்ன செய்யறார்? உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறார் அஞ்சாம் பார்வையாக. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை ஏழாம் பார்வையா பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தன வாக்கு குடும்பஸ்தானத்தை தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் பார்க்கிறார். திரும்பவும் சொல்ற, குரு ஆறாம் இடமான ரிஷப ராசியில் அமர்கிறார். அங்கிருந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் கன்னி ராசியை பார்க்கிறார். அது உங்களுக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்கிறார், அதாவது விருச்சிக ராசியை பார்க்கிறார். அதே மாதிரி ஒன்பதாம் பார்வையாக தன குடும்ப வாக்குஸ்தானமான மகர ராசியை பார்க்கிறார். அது உங்களுக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானம். அப்ப இது எல்லாமே சிறந்த இடம் தனுசு ராசிக்கு. குரு அமரும் இடம் வேணா மறைவு ஸ்தானமாக இருக்கலாம், ஆனால் குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் சிறப்பு. இது பொதுவான ஜோதிட விதி. குரு பார்த்தால் கோடி புண்ணியம், கோடி நன்மை, கோடி லாபம். அப்படிப்பட்ட குரு பகவான் தொழில் ஸ்தானத்தை பார்த்தால் கண்டிப்பாக தொழில் வழியாக காசு வரும், தொழிலில் வளர்ச்சி ஏற்படும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், தொழிலில் அபரிமிதமான ஒரு லாபம் கிடைக்கும் ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும், இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். விரயஸ்தானத்தை பார்க்கிறார், அப்ப விரயம் ஆயிடுமா? குரு பார்க்கும் பொழுது எப்பொழுதுமே சுப விரயங்கள் ஏற்படும். திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஒரு வீடு கட்டுறீங்க, வீட்டை புனரமைக்கிறீங்க, ஒரு வீட்டு மனை வாங்குறீங்க, இல்ல ஒரு இடம் வாங்குறீங்க, வண்டி வாகனம் வாங்குறீங்க, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறீங்க, உங்க குடும்பத்துல ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் நடத்துறீங்க, இது எல்லாமே சுப விரயத்துல சேரும். மங்களகாரகன் விரயஸ்தானத்தை பார்த்தால் கண்டிப்பாக மங்கள விரயங்கள் ஏற்படும். அப்ப இது எல்லாமே உங்களுக்கு சுப விரயமாக இருக்கும். அப்ப அதுவும் சிறந்தது. இவ்வளவு நாள் வீடு இல்ல, இவ்வளவு நாள் ஒரு வீட்டு மனை கூட இல்ல, ஒரு சென்ட் இடம் கூட எனக்கு இல்ல அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதையெல்லாம் குரு பகவான் உங்களுக்கு தருவார். இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானம் அப்படின்னாலே நிரந்தர வருமானம், சேமிப்பின் வழியாக கிடைக்கும் வருமானம், வாடகையின் வழியாக வரும் வருமானம். இந்த இடத்தை குரு பார்க்கிறார். இயற்கையாகவே தனகாரகன் குரு பகவான். அப்ப தனகாரகன் தனஸ்தானத்தை பார்த்தால் தனவரவு தாராளமாக இருக்கும். அப்ப உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் ராசி அதிபதியே தனகாரகன். அப்ப அவர் தனஸ்தானத்தை பார்த்தால் நிச்சயமாக தாராள தனவரவு வரும். இவ்வளவு நாள் உங்களுக்கு வந்து ஒரு வீடு இருக்கு அல்லது ஒரு காலி இடம் இருக்கு, வாடகைக்கு விடலாம்னு நினைச்சீங்க, வாடகைக்கு சரியான ஆள் வரவே இல்லைன்னா இந்த குரு பயிற்சியில இருந்து வருவாங்க. அப்ப அதன் வழியாக லாபம் வரும், சேமிப்பு வந்து உயரும், சேமிக்கணுங்கிற எண்ணம் வரும். அப்ப எண்ணம் வந்ததுனாலே நீங்க சேமிக்க தொடங்கிடுவீங்க. அந்த சேமிப்பு உங்களுக்கு எதிர்காலத்துக்கு பயன்படும்.
என்கிட்ட எப்பவுமே ஒரு பேங்க் பேலன்ஸ் இருக்குன்னா எனக்கு ஒரு தைரியம் வரும் அப்படின்னு நினைப்போம். அந்த மாதிரி உங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் உயரும், அதனால தன்னம்பிக்கை உயரும். மூணாம் இடத்துல சனி இருக்கிறார், அப்ப தைரியம் குறைஞ்சிடுமா? ஏன்னா மூணாம் இடம்ங்கிறது தைரிய வீரியஸ்தானம். அப்ப சனி அங்க இருந்தா குறைஞ்சிடுமா அப்படின்னா முன்கோபத்தையும் அவசரடியாக எடுக்கக்கூடிய முயற்சியை தான் ஸ்லோ பண்ணுவார். எதையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு செய்யறதுல எந்த தப்புமே இல்லை. ஒரு காரியத்துல, ஒரு விஷயத்துல, ஒரு செயல்ல இறங்குறதுக்கு முன்னாடி 100 தடவை யோசிக்கலாம். ஆனால் இறங்கிட்டால் யோசிக்க கூடாது. அப்போ ஆறாம் இடத்துக்கு வரும் குருவால் உங்களுக்கு நன்மையே நடக்கும். குரு பகவான் பணத்தை குறிக்கக்கூடிய கிரகம். இன்னொரு கிரகமும் பணத்தை குறிக்கும், அது சுக்கிரன். அப்ப சுக்கிரன் வீட்டுல குரு வந்து அமரப்போகிறார். அப்ப இந்த ஒரு வருஷமும் பணத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகத்தோட வீட்டுக்கு பணத்தின் அதிபதியான குரு பகவான் வருவதால் நிச்சயமாக தன வரவு உயரும், லாபம் உயரும், ஆசை நிறைவேறும், பல சுபகாரியங்கள் பல நபர்களுக்கு நடக்கும். இன்னொன்னு, மூணாம் இடத்தில் சனி ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால எந்த ஒரு சிக்கல் வந்தாலும் பார்த்துக்கலாம், சமாளிச்சிடலாம், அந்த பிரச்சனையிலிருந்து நம்ம வெளியில வந்துடலாம், நம்ம மேல தப்பு இல்லை, ஆனா அதை நம்ம நிரூபிச்சுதான் ஆகணுங்கிற தைரியம் வரும். அப்ப எந்த ஒரு சிக்கல் வந்தாலும், உங்களை யாராவது ஏமாத்தணும்னு வந்தாலோ, மோசடி செய்யணும்னு மிரட்டணும்னு வந்தாலும் அவர்களை துணிச்சலாகவும் தைரியமாகவும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான மன உறுதியை சனி பகவான் உங்களுக்கு தருவார். அப்ப ரொம்ப அருமையான காம்பினேஷன் தான் உங்களுக்கு இந்த பயிற்சி. ஒரே ஒரு விஷயம்தான், எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறை முயற்சி செய்து அதுல துவண்டு போயிடக்கூடாது. ஒரு முறைக்கு இரண்டு முறை முயற்சி செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த ஒரு வருஷம் இருக்கும். அப்போ முயற்சிகள் மட்டும் அதிகமாக செய்பவர்கள் கொஞ்சம் அலைச்சலை சந்திப்பாங்க. அப்ப அலைச்சலை நீங்கள் சந்திக்க தயாராயிட்டீங்கன்னா இது ஒண்ணுதாங்க உங்களுக்கு வந்து கொஞ்சம் நெருடலா இருக்கும். அலைச்சல் மட்டும் அதிகமாக இருக்கும் தனுசு ராசிக்கு. இந்த அலைச்சலை மட்டும் எதிர்கொள்ள பழகிட்டீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தந்துட்டு தான் போகும். காரணம், உங்க ராசி அதிபதிங்க எந்த வீட்டில் இருந்தாலும் உங்களுக்கு அவர் நல்லது செய்யதான் முயற்சி செய்வார். இன்னொரு காரணம், அவர்தான் பரிபூரண சுபகிரகம். 9 கிரகங்களில் பரிபூரண சுபகிரகம், தனக்கு எந்த கிரகத்தையும் எதிரியாக பார்க்காத ஒரே கிரகம் குரு பகவான். அப்ப அப்படிப்பட்ட குரு பகவான் எந்த வீட்டில் இருந்தாலும் நல்லது செய்யாமல் கூட இருந்துடுவார், ஆனால் கெட்டது ஒருபோதும் செய்ய மாட்டார். இதுக்கு முன்னாடி குரு 9, 11 ராசி இதை தான் பார்த்தார். ஆனா இப்பதான் குரு 2 பார்க்கிறார், குரு 12 பார்க்கிறார், குரு 10 பார்க்கிறார். தொழில்ல அபரிமிதமான வளர்ச்சி வரணும் அப்படின்னா தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் குருவின் பார்வை 10ஆம் இடத்துலயோ 11ஆம் இடத்துலயோ இருக்கணும். அவங்களுக்கு தான் குருவினால் மிகப்பெரிய பலன் கிடைக்கும். அந்த அமைப்பு உங்களுக்கு இருக்கு.
கவலைப்படாம சந்தோஷமாக நீங்க இந்த குரு பெயர்ச்சியும் சரி இந்த குரோதி வருடத்தையும் நீங்க எதிர்கொண்டால் உறுதியான மாற்றம் இருக்கு, உறுதியான வளர்ச்சி இருக்கு, உறுதியான வெற்றி இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு அருமையான குரு பெயர்ச்சியாகவும் குரோதி வருடமாகவும் இருக்கும். இந்த வருஷம் தொழில் துறைக்கு எப்படி இருக்கும்? ஆல்ரெடி நம்ம நிறைய தொழில்துறை பத்தி பேசிட்டோம். இருந்தாலும் தொழில்துறைக்குன்னு பார்க்கும் பொழுது நீங்க என்ன தொழில் செஞ்சாலும் சிறப்பாக இருக்கும். வராத கடன் எல்லாம் வசூலாகும். ஆர்டர்கள்ல வந்து ஒரு நிரந்தர தன்மை இருக்கும். உங்களுக்கு ஒரு ஸ்டாண்டர்டான ஆர்டர் கிடைக்கும். உங்களுக்கு வந்து அந்த ஷெட்யூல்லாம் கொடுத்துருவாங்க. அப்ப நீங்க ஆர்டர் சப்ளை பண்றது உங்களுக்கு ஈஸியா இருக்கும். தொழில்ல ஒரு நேர்மை இருக்கும். உங்களோட பிசினஸ் எத்திக்ஸ்னாலையும் தொழில்ல சில நேர்மைனால நிறைய வாடிக்கையாளர்கள் உங்க கையை விட்டு போயிருப்பாங்க. அவங்க எல்லாமே உங்களை புரிஞ்சுக்கிட்டு மீண்டும் உங்ககிட்டயே வியாபாரத்தை தொடங்குறதுக்கு அவங்களாகவே முன்வரக்கூடிய ஒரு அருமையான அமைப்பு இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கு. விவசாயிகளுக்கு ரொம்ப அருமையான வருஷம். காரணம், விவசாயத்தை குறிக்கக்கூடிய குரு, மழையை குறிக்கக்கூடிய சுக்கிரன், விவசாயத்தில் பசுமையை குறிக்கக்கூடிய புதன், இது எல்லாமே தொடர்புல இருக்கு. அதாவது சுக்கிரன் வீட்டுல குரு, குரு அங்கிருந்து ஐந்தாம் பார்வையாக புதன் வீட்டை பார்க்கிறார். அப்ப இந்த மூணு தொடர்பு ஏற்படுவதால் தனுசு ராசிக்காரர்களுக்கு விவசாயத்தில் அமோக வளர்ச்சி ஏற்படும். மார்க்கெட்டிங்ல புதிய யுக்தியை கையாள்வீர்கள். உங்களோட அறுவடையான பயிரை நீங்க உங்களோட விளைச்சலை சந்தையில நேரடியாக விற்பனை செய்வீங்க. டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல வந்து நீங்க பெரிய அளவுல ஈடுபடுவீங்க. சின்ன சின்ன சிறு குறு விவசாயிகள் கூட சோசியல் மீடியாவை பயன்படுத்தி நல்ல லாபம் அடைவீங்க. இந்த நேரத்துல தனுசு ராசியை சார்ந்த விவசாயிகளுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு நான் சொல்றேன். என்னன்னா, நீங்க நெல் விளைவிக்கிறீங்க, உங்ககிட்ட உளுந்து உங்க தோட்டத்துல விளைஞ்சு இருக்கு, நீங்க தேங்காய் விற்பனை செய்யறீங்க, தேங்காய் எண்ணெய் நீங்க வந்து வச்சு விற்கிறீங்க, இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் இதை நீங்க வந்து இருப்பு வச்சு விற்கிறீங்கன்னா நீங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்ககிட்ட என்ன பொருள் இருக்குங்கிறத தகவலை சொன்னீங்கன்னா நம்மளோட வீடியோவில் இடையில உங்களோட பொருட்களை நேரடியாக வாடிக்கையாளர்கிட்ட போய் சேர்ற மாதிரி நானே உங்களுக்கு அந்த வீடியோவில் அதை பேசுவேன். உங்களோட நம்பர் நேரடியாகவே ஸ்கிரீன்ல கொடுத்துடுவோம். அப்ப நேரடியாகவே கஸ்டமர் இடைத்தரகர்கள் இல்லாமல் உங்களோட நெல், உளுந்து, நிலக்கடலை, சிறுதானியங்கள், எண்ணெயோ, வரமிளகாய், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, இல்ல ஒரு நெல்லிக்காயில வந்து நீங்க தேன் கலந்து தேன் நெல்லியா பண்றீங்க, ஏதாவது மதிப்பு கூட்டி விற்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் சரி, இல்ல நான் வீடியோவா சின்னதா எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, இல்ல நானே பேசியிருக்கேங்க அதை கொஞ்சம் போட முடியுமா குருஜினாலும் உங்களுக்கு வந்து அதை போடப்படும். அது வந்து 30 நொடிக்கு மேல இல்லாம நீங்க அனுப்பணும். இல்ல எனக்கு வந்து எங்கிட்ட இந்த பொருள் தான் இருக்குன்னு போட்டோ மட்டும் அனுப்புனீங்கன்னா உங்களோட ஃபோன் நம்பரையே நம்ம சேனல்ல போட்டுடுவோம், இந்த வீடியோவிலே வரும். அப்ப கஸ்டமர் நேரடியாக வாங்குவாங்க, இடைத்தரகர்கள் யாரும் இல்லாம நீங்களே உங்களோட பையர்கிட்ட பேசிடலாம், நேரடியாக வியாபாரம் செய்யலாம். இந்த வீடியோ உலகம் பூரா பாக்குறதுனால சில விவசாயிகளுக்கு ஏற்றுமதி வாய்ப்பு கூட கிடைக்கும்.
ஏற்றுமதி சம்பந்தமான ஆலோசனைகளை கூட நான் சொல்லுவேன். ஏன்னா நான் ஏற்கனவே ஏற்றுமதி துறையில் நீண்ட காலம் இருந்திருக்கேன். எனக்கு எல்லா விதமான ஏற்றுமதிக்கான அனுபவமும் இருக்கு. உங்களுக்கு அதுலயும் நான் வழிகாட்டுவேன். அந்த ஏற்றுமதிக்கு வழிகாட்டுறதுலாம் எந்த ஒரு ஃபீஸ்லாம் நான் எதையும் வாங்க போறதில்லை. உங்களுக்கு இலவசமாகவே ஏற்றுமதிக்கான வழியும் சொல்லப்படும். அதனால நீங்க ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை நோட் பண்ணி உங்களோட வேளாண் பொருட்களை நீங்களே உற்பத்தி செய்யறதா இருந்தாதான் நியாயமான விலைக்கு கொடுக்க முடியும். அதனால நீங்க உற்பத்தி செய்யற பொருளை நீங்க முடிஞ்ச வரைக்கும் விற்பனை செய்ய பாருங்க. வாங்கி வித்தீங்கன்னா நிச்சயமாக வேற ஒருத்தர் அதை விட கம்மியா விற்கும் போது உங்களால விற்க முடியாது. அதனால நீங்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க உங்களோட பொருட்களை உலக அளவில் விளம்பரப்படுத்துங்க. அது உங்களுக்கு பெரிய அளவுல மாற்றத்தை தரும். ஏன்னா இந்த வருஷம் பூராமே 10ஆம் இடம்ங்கிறது புதனோட வீடான கன்னிராசி. அந்த இடத்தை தான் குரு பகவான் பார்க்கிறார். புதன் அப்படிங்கிறது மார்க்கெட்டிங்கை குறிக்கக்கூடியது. அப்ப தொழில் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய புதனோட வீட்டை குரு பார்க்கறதுனால நிச்சயமாக விவசாய பொருட்களை டிஜிட்டல் மீடியாவில் விளம்பரப்படுத்தினால், இந்த சேனல்ல தான் இல்லை, நீங்க எதுல வந்து டிஜிட்டல் மீடியாவில் பண்ணினாலும் அது பெரிய அளவுல சக்சஸ் ஆகக்கூடிய ஒரு வருஷமா இந்த வருஷம் பூராமே இருக்கு. அதனால இதை பயன்படுத்திக்கிங்க. நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற தகவல்கள் எல்லாமே வந்து நம்ம ஆபீஸ்ல உங்களுக்கு சொல்லுவாங்க. கலைத்துறைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, கலைத்துறையை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். சுக்கிரனோட வீடு தான் ரிஷபராசி. அங்கதான் குரு வரார். அங்கிருந்து குரு தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அது புதனோட வீடு கன்னிராசி. கலைத்துறையில தனித்துவமான டேலண்ட் இருக்கவங்க, ஒரு இசையமைப்பாளர், நடன இயக்குநர்கள், நடன கலைஞர்கள், நடிகர் நடிகையர்கள், இந்த மாதிரியானவங்க எல்லாமே பெரிய அளவுல வளரக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தை குரு பார்த்தாலே காசு வரும். அப்ப நிறைய பணம் வரும் கலைத்துறைக்கு. சுக்கிரன் கண்டிப்பாக கலைத்துறையில ஒருவரை ஜெயிக்க வைக்கணும்னா அவர் தான் பெரிய அளவுல பங்களிப்பு செய்யணும். அப்படிப்பட்ட சுக்கிரன் வீட்டிலேயே குரு வருவதால் பணம் பெரிய அளவுல புழங்கும். அப்ப கலைத்துறை மிகப்பெரிய வளர்ச்சி காணும் ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். அதில் தனுசு ராசியை சார்ந்த கலைத்துறையினருக்கு இதுல கூடுதல் பங்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அருமையான வருஷமாகவும் குரு பெயர்ச்சியாகவும் இது இருக்கும். அதே மாதிரி அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கும்? அரசியல்வாதிகள் 9ஆம் இடம் தான் அரசியல்வாதிகளை குறிக்கக்கூடிய இடம் தனுசு ராசிக்கு. அப்ப அந்த 9ஆம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் நிதானமான அணுகுமுறை உங்களுக்கு நல்லது. தடாலடியான முடிவுகள் எடுப்பதை விட நிதானமாக யோசித்து ஒரு முறைக்கு 2 முறை மற்றவர்களை கலந்து ஆலோசித்து, உங்களோட தொண்டர்கள், உங்களுடன் பணியாற்றுபவர்களை கலந்து ஆலோசித்து, அல்லது உங்களுக்கு மேல இருக்கக்கூடிய நபர்களை கேட்டு எந்த ஒரு திட்டத்தையும் செயல்படுத்தினால், அவசரம் இல்லாமல் எந்த திட்டத்தை நீங்கள் செயல்படுத்தினாலும், எந்த முடிவுகள் எடுத்தாலும், எந்த கொள்கையை வகுத்தாலும் அது பெரிய அளவில் வெற்றியடையும். தனுசு ராசியை சார்ந்த அரசியல்வாதிகளுக்கு இந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கிடைக்கும். 6ஆம் இடத்தில் குரு பகவான் இருப்பதாலும், 6ஆம் இடம் என்பது சுக்கிரனின் வீடாக இருப்பதாலும், இந்த குரு பெயர்ச்சியும் சரி, இந்த தமிழ் புத்தாண்டும் உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் குறைவில்லாமல் கொடுத்து நீங்கள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைவதற்கும் எல்லா துறையிலும் நீங்கள் சாதிக்க, நீங்க எந்த துறையில் இருந்தாலும் அதில் வெற்றி அடைவதற்கு மிகப்பெரிய ஒரு அனுகூலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு மாசமும் நீங்க பிறந்த நட்சத்திர நாள்ல உங்களோட நட்சத்திர மரத்துக்கு நீங்க தண்ணீர் ஊற்றி 9 தீபமேற்றி வழிபட்டு வந்தால் உங்களுக்கு இந்த ஆண்டு எல்லா விதத்திலும் வெற்றி கிடைக்கும். நிறைய கோவில்கள்ல 27 நட்சத்திரத்திற்கும் உண்டான மரங்கள் நட்டு பராமரிக்கப்படுது. நமது மகாலட்சுமி ஆலயத்திலும் 27 நட்சத்திர மரங்கள் நட்டு பராமரிக்கப்படுது. அந்த நட்சத்திர மரத்திற்கு ஒரு குடம் தண்ணி எடுத்து ஊத்திட்டு ஒரு அந்த நட்சத்திர மரத்தை ஒரு சுத்து வந்து 9 தீபம் ஏற்றி வழிபடணும். அது என்னைக்கு அப்படின்னா ஒவ்வொரு மாசமும் நீங்க பிறந்த நட்சத்திர நாள்ல இந்த வழிபாடு செய்வது சிறப்பு. உங்களால முடியுதுன்னா நீங்க பிறந்த நட்சத்திர நாள்ல அந்த நட்சத்திர மரத்தை நட்டும் நீங்க பராமரிக்கலாம். இது இந்த வருஷமும் சரி, இந்த குரு பெயர்ச்சியும் சரி, உங்களுக்கு எல்லாமே ஏற்றம் தரும். எல்லா விதத்திலும் முன்னேற்றம் வரும், மாற்றம் வரும். ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். ரொம்ப நல்லது நடக்கக்கூடிய ஆண்டாகவும் தொட்டது தொடங்கும் ஆண்டாகவும் சிறப்பாக இருக்க இந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் தவறாமல் மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக 16 செல்வங்களையும் குறைவில்லாமல் பெற்று ஒரு பெரிய வாழ்வை நீங்கள் மன நிம்மதியோடு, குடும்பத்தில் அமைதியாக, குடும்ப உறுப்பினர்களோடு அதிக அளவில் நேரம் செலவிட்டு உற்சாகமாக வாழ்வதற்கு மகாலட்சுமியின் வீட்டில் இருக்கும் குரு பகவான் உங்களுக்கு அனைத்து அனுகிரகங்களையும் உறுதியாக செய்வார் என்று கூறிக்கொண்டு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர், ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.